ஸ்வீட் ஆக்கிடுது.
பிடிங்க, நான் அதை கழட்டுறேன்.
பத்திரம் பத்திரம், அதில் ஏதோ பூச்சி இருக்குது. இரு, நான் தான் பண்ணுறேன். எல்லா பக்கம் என்ன அவசரம்?
இல்லை, துண்டு பேக் அந்த பக்கம் இருக்குன்னு நினச்சிட்டு திரும்பி பார்த்தேன், மண்டை அடிச்சிருச்சு மேலே. இரு.
மாமி.
ம்,
பயங்கர ஓட்டையாக இருக்கு.
தேய்ச்சி விடுங்க அந்த சந்தன குங்குமம் எல்லாம் தே கொஞ்சமாக ஊற்றுங்கப்பா. அது கைக்கு அது தண்ணி ஃபாஸ்ட். அந்த குட்டி கையில் அது. இங்கே முன்னாடி சந்தனம் கழுவியாச்சா?
இங்க
ஆ, அங்கே இருக்கான்ப்பா சந்தனம். ஆ, இதுக்குன்னு ஒரு வைப் வச்சுட்டு
ம்
ஹரி ஒரு ப்ரஷ் வாங்கி வச்சிருந்தான் காருக்குன்னு, அது புதுசாக தான் இருக்கு. அது கூட.
அந்த அந்த ப்ரெஷ் செட் ஆகாது. அது யோசிச்சிட்டேன் நான்.
ம்,
அது ஆகாது.
நான் அதான் கொடுத்தேன். செடியில இது மண்ணில் போட்டுடலாம், வளரும்.
சென்டர் பார்க்கல நான்.
இங்க பாரு,
பட்டர்ஃப்ளைடா. அங்க பாரு, அங்க ஒயிட்
இங்க பாரு.
ஒயிட் கலர். ஆ வந்துச்சு பாரு. அம்மா
ஆக்சுவலாக இது பிடிங்க.
வழிபாடுக்கு இப்படித்தான் இருக்க முடியும். சிலையாக இருந்ததுன்னா நம்ம கரெக்டாக கட்ட முடியும் நம்மளால்.
இல்லை, இப்போ பின்னாடி சரியா
ம் நீ சரியாக தான் பண்ணுற.
அக்கா அக்கா
இருந்தாலும் நீங்கள் சொன்னால் அது நல்லா இருக்கும்ல.
ம்
நம்ம ஏதோ சரியாக பண்ணாமல் இது இது இங்கே ஃபீட்
அம்மா இருங்க அக்கா.
இது ரொம்ப இந்த பக்கம் போயிடுச்சு
இது ஒன்னோட
இருக்குது.
அது ரெண்டாக மடித்து உள்ளே வச்சுறேன்.
அது நீதான் கொடுத்த.
ரெண்டாம் மடிச்சாலும் உள்ள போகாது. ஹரி
ம் சரியாக இருக்குது, விட்டுரு. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாத.
ஓகே. ஆக்சுவலாக பின்னாடி தூக்கி சரி இருக்கா? ஆ, ஈவன் இருக்கா?
ம் ம்
இஷா, உன்னை கூப்பிடுறது போ. அத உன்னை கடிக்கிறதுக்கு.
ஆ, சூப்பராக வந்துருச்சு.
ரொம்ப ஆடுது தனியாக.
இனி என்ன வேணும்?
ஒருவேளை இது
ஆ,
டெக்னிக் இப்போ தானே தெரியுது, இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணி தான்
practice makes the man perfect.
When joy,
டப்பா.
ஃபுல்லாக டஸ்ட் டப்பாவில் கொடுக்குறதா இன்னைக்கு.
what will come?
Okay. ஆ,
What will come? Red, orange, and connect.
அந்த சின்ன டப்பா இருந்ததுல
What will come?
ம்
What will come? You see in my fur.
அழகாக வந்துருச்சு இன்னைக்கு.
Follow the my color, red and orange and connect. Joy, what will come? அங்க வீட்டுக்கு வந்து பாருங்க.
கீழே.
ம். Ah, it is that my dad, mom, sister, son for him. I want you for her. In the her, her, hobby for. வேற ஒன்று. Do you want, want, you want yummy full and Jane, my sister for me.
No.
Uh, this is beating one thing. See and my sister beating.
ம்
உழுகுது இது கீழே.
This is light beat. It is snow. You know that is dangerous.
okay.
Ah,
Oh, நான் நம்பர் ஒன்னா?
நான் நான் மொகன டூ.
ஓ.
மொகனா, please. As I family, Ariga. Oh, family. அவளை மாதிரி எனக்கு முடி இருக்கு.
ரெண்டு திரி போட்டிருக்கணும், அவர் ஒரு திரி மட்டுமே போட்டு வச்சிருக்காரு.
அவளோட யாரோட அந்த ஃபேமிலி அழகா அவ பாரு மாதிரி.
ஒன்று கண்ணாடி மட்டும்தான் இல்லை.
அவளுக்கு ஷார்ட் ஹேர்.
எப்படி புரியுமா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ம் சொல்லு. சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ம் காட்டுங்க காட்டுங்க.
இப்படி ஆப்போசிட், மெல்ல மெல்ல, ஸ்லோவா ஸ்லோவா. ம்
என்னானுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. கார்த்திகை தீபம் முருகேஸ்வரர்.
ம் மூணு ம்
போடு.
இப்படி தான் போடணுமா? சரி, பாயசம் எடுத்து கொடு, சாப்பிட்டுட்டு.
போதுமா? பாதி இருக்கா?
இங்கே பாரு, இதில் கொடுத்துடலாமா பாயசம்?
ம் ம் ம்
யார் இது பண்ணி
சாதம் வடிச்சாச்சு. உடச்சி விட்டுருவோம். நல்லா உதிரியாக இருக்குது வடிச்ச சாதம். குக்கரில் வைக்கிறதோட வடிச்ச சாதம் நல்லா இருக்குல்ல.
ம்
லெமன் ரைஸ் அது கொதிய வைக்கணும். கை எடுங்க, சுட்டுக்காம. லெமன் எங்க? இப்போ எத்தனை லெமன் புழிஞ்சிருக்கு? ரெண்டா?
இது ஒன்று புளிஞ்சு இன்னும் இருக்குது இதில்.
உஷா
ம்.
அந்த சைடில் கொஞ்சம் இங்கே இருக்கு.
அது போயிடாது.
ம் ம்.
திரும்ப திரும்ப எண்ணி கடைசி ஒரு அட்டையை கம்மியாக கொடுத்தாங்க.